நீங்கள் இப்போ பார்த்த இந்த வீடியோ எப்போ எடுக்கப்பட்டது தெரியுமா? அதாவது ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி. கேரளா அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய இந்தியாவுடைய ஒரு மாநிலம். அந்த கேரளாவுடைய வரலாற்றிலே இவ்வளோ பெரிய இயற்கை பேரழிவை சந்தித்ததே கிடையாது. அவ்வளவு பெரிய ஒரு பேரழிவை வயநாட்டில் சந்தித்தாங்க. இது தொடர்பாக அந்த பேரழிவில் மிகப்பெரிய இன்னல்களை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய மக்களை பார்க்கறதுக்காக நம்ம மோடி வரார். வந்து அங்கே என்ன பண்ணார் அப்படிங்கிறத மோடியினுடைய ஊடகங்கள் ஒளிப்பதிவு செய்த காட்சியை தான் நீங்கள் பார்த்தீங்க. அங்கே வந்து ஒரு மிகப்பெரிய நாடகத்தை அரங்கேற்றி விட்டு சென்ற மோடி அடுத்தது என்ன செஞ்சார் தெரியுமா? அதுதான் மிகப்பெரிய highlight.
Mister perfect men wellness திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. 1000க்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வணக்கம். கேரளாவில் 4 மாதத்துக்கு முன்னாடி நடந்த வரலாறு காணாத ஒரு இயற்கை பேரழிவு, சரியா? அது நடந்து 4 மாதம் ஆயிடுச்சு. 4 மாதமான பிறகும் கூட ஒரு ரூபா கூட அங்கு மிகப்பெரிய துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய, உணவு இல்லை, உடை இல்லை, இருக்கிறதுக்கு இடம் இல்லை, என்ன பண்ணுறதுன்னே தெரில. 1-2 பேர் இல்லை, பல்லாயிரக்கணக்கான மக்கள் இன்றைக்கி மிகப்பெரிய இன்னல்களை அவங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்காக ஒரு ரூபா கூட 4 மாதமாகி கொடுக்காம மோடி, நீங்கள் மேலே பார்த்தீங்களே ஒரு வீடியோ, அந்த ஒரு நாடகத்தை நடத்திட்டு போயிட்டார். இது தொடர்பாக நேற்றுக்கு கேரளாவுடைய முதல்வர் பினராயி விஜயன் அவர்கள் வந்து சில கேள்விகளை கேட்கிறார். நாங்கள் இந்த சம்பவம் நடந்து ஒரு 7வது நாள்லேயே முதல் ரிப்போர்ட்டை நாங்கள் கொடுக்குறோம். அந்த ரிப்போர்ட்டினுடைய படி உடனடி நிவாரணமாக எங்களுக்கு 1000 சொச்சம் கோடி ரூபா கொடுங்க அப்படின்னு சொன்னோம். ஆனால் அதற்கு எந்த பதிலும் இல்லை. அதுக்கப்புறம் ஒரு 3 மாதங்கள் கழித்து விரிவான ஒரு ரிப்போர்ட் எடுத்தோம். யார் யார் எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, யார் யாருக்கு என்ன கொடுக்க வேண்டி இருக்கிறது அப்படிங்கிறதுக்கான ரிப்போர்ட். ஏறத்தாழ ஒரு 560 பக்கம் உள்ள ஒரு ரிப்போர்ட் அமித்ஷாவுக்கு அனுப்பியாச்சு. ஆனால் அது தொடர்பாகவும் எந்த விதமான தகவலும் இல்லை. இது நியாயமா அப்படின்னு மோடியை பார்த்து, அமித்ஷாவை பார்த்து, பாஜகவை பார்த்து அவர் கேட்டிருக்கார். இப்போது அந்த வீடியோ ஒன்று பார்த்தீங்க இல்லையா? அந்த வீடியோவில் தாடி தடவுற காட்சியெல்லாம் அழகாக மோடியினுடைய ஊடகங்கள் எடுத்திருக்கிறாங்க. எடுத்து அதை பெரிய அளவில் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. அதன் பிறகு அங்கிருந்து ஓடிட்டார் இல்லையா மோடி.
போனவர் இப்போ சில விஷயங்களை நான் அதை பற்றி சொல்ல வேண்டியது இருக்குது. மோடி வயநாட்டில் இவ்வளவு பெரிய சிக்கல் நடந்திருக்கு, பிரச்சனைகள் நடந்திருக்குது, இது தொடர்பாக அங்கே வந்து வருகை புரிகிறார். வந்தவருக்கு ஃப்ளைட் சார்ஜ் உட்பட அவருடைய பயணச் செலவுக்கான முழு பணத்தையும் யார் கொடுத்துருக்காங்க தெரியுமா? கேரள மாநில அரசு கொடுத்துருக்கு. இது ஒன்று. ரெண்டாவது விஷயம், அந்த வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இலவசமாக அரிசி கொடுத்தேன் அப்படின்னு ஆர்எஸ்எஸ்காரன் பூரா சொல்லிட்டு இருக்கிறாங்க இல்லையா? ஆனால் எவ்வளவு அரிசி இலவசமாக கொடுக்கப்பட்டதோ அந்த அரிசிக்கான தொகையை இன்னைக்கு ஒன்றிய அரசு மாநில அரசிடமிருந்து பிடித்து வாங்கியிருக்கிறது. நீ கொடுக்கல, இலவசமாக நாங்கள் அரிசி கொடுத்தோம்னு நாங்கள் சொல்லுவோம், ஆனால் அதுக்கு நீ தொகை கட்டி ஆகணும். அந்த பணத்தை நீ கொடுக்கலைன்னா நாங்கள் வருடா வருடம் மாநில வளர்ச்சிக்காக கொடுக்க வேண்டிய நிதியிலிருந்து நாங்கள் மற்ற பணத்தை கட் பண்ணிடுவோம் அப்படின்னு மிரட்டி இருக்கிறாங்க. இது ரெண்டு. மூணாவது விஷயம் என்ன தெரியுமா? இந்தியாவினுடைய இராணுவம் அங்கே சில ஹெலிகாப்டர்களோடு வர்றாங்க, அங்கே பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதற்காக வர்றாங்க. அதற்கான செலவு அப்படின்னு ஒரு பட்டியல் போட்டு 128 கோடி ரூபாயை வசூல் பண்ணியிருக்கிறார் மோடி. சரியா? ஆனால் ஒரு நாடகம், அதாவது தாடிக்குள்ள கையை விடுற குழந்தை, அந்த நாடகத்தை காட்டும்போது இங்கே இருக்கக்கூடிய சங்கிகளெல்லாம் அந்த வீடியோவை போட்டு என்ன பண்ணுவான், மோடியை பாடுறா அப்படின்னு தானே சொல்லுவான். ஆனால் உண்மையில் மோடி என்ன செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு ஆதாரம். ஆனால் இவ்வளவு பெரிய நிலச்சரிவு, இவ்வளவு பெரிய மக்கள் இறந்து போவதற்கு மிகப்பெரிய காரணம் யார்? ஒன்றிய அரசு. அதற்கு ரெண்டு உதாரணங்களை நான் சொல்கிறேன். ஒன்று, இந்த சம்பவம் நடந்ததற்கு பிறகு ராஜ்யசபாவில் அமித்ஷான்னு நம்முடைய உள்துறை அமைச்சர் இருக்கிறார் இல்லையா, அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நாங்கள் முன்னாடியே இவ்வளவு பெரிய இயற்கை பேரழிவு வரப்போகுது அப்படின்னு நாங்கள் எச்சரிக்கை கொடுத்தோம், ஆனால் அதை அங்கே இருக்கக்கூடிய கேரள அரசு கண்டுக்கலை அப்படின்னு சொன்னார். நாம் ஏற்கனவே ஒரு 8 வருஷமாக நான் சொல்லிட்டு இருக்கிறேன், என்ன, சங்கிகள் ஆர்எஸ்எஸ்காரன் பூரா ரெண்டு விஷயத்துக்காக தான் வாயை திறப்பான். ஒன்று சாப்பிட்றதுக்கு, இன்னொன்று பொய் பேசுறதுக்கு. அமித்ஷா சொன்னது பொய், அப்படி ஒரு விஷயத்தை சொல்லவே இல்லை அப்படின்னு அமித்ஷாவினுடைய கட்டுப்பாட்டில், மோடியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய வானநிலையை கணிக்கக்கூடிய நிறுவனமே வெளியிட்டது, இவங்க அப்படி சொல்லவே இல்லை அப்படின்னு. இதை கேரளாவினுடைய அரசு அதிகாரிகள் அம்பலப்படுத்தினார்கள். ஆனால் சம்பவம் நடந்த 4 மாதமாயும் பிறகும் கூட அமித்ஷா ஒரு முறை கூட என்னை மன்னிச்சிருங்க, நான் பொய் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்கவே இல்லை. இன்னொரு ஆள் இருக்கிறார், இதே என்வாயர்மெண்டல் சுற்றுப்புற சூழல் அமைச்சராக இருக்கக்கூடிய பூபேந்திர யாதவ். இவர் என்ன சொன்னார்னா, இந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு இவ்வளோ பெரிய பேரழிவு ஏற்படுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அங்கே முறைகேடாக ஏராளமான குவாரிகள் இயங்கிட்டு இருக்கு, அதனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்தது அப்படின்னு சொன்னார். ஆனால் உடனடியாக கேரள அரசு அதற்கு மறுப்பு தெரிவித்து அந்த சுற்றுவட்டார பகுதியில் ஒரு குவாரிகள் கூட இல்லை, முறைகேடாக இயங்கக்கூடிய அல்லது குவாரிகளோ அங்கு கிடையவே கிடையாது அப்படிங்கிற ஆதாரத்தை வெளியிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் இந்த பூபேந்திர யாதவ் அப்படிங்கிற ஆள் ஒரு மன்னிப்பு கூட கேட்கல.
அப்போ நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது, முழுக்க முழுக்க இந்த இயற்கை பேரிடர் இவ்வளவு பெரிய சிக்கலுக்காகிறது காரணம் ஒன்றிய அரசு. அவங்க கையில் தான் இதை குறித்த அறிவிப்புகளை வெளியிட வேண்டிய கருவிகள் இருக்கிறது, நிறுவனங்கள் இருக்கிறது, அமைப்புகள் இருக்கிறது. அவை சரியாக செயல்படலை. அமித்ஷா என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது நமக்கு தெரியல. மோடி ஃபாரின்ல இருக்காரு, அமித்ஷா எங்கே இருக்காருன்னு தெரியல. இதெல்லாம் பண்ணலை. சரி, நடந்துருச்சு. நடந்ததுக்கு பிறகு முதல்ல கேரள அரசு என்ன சொல்லுது, எங்களுக்கு இதை வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய பேரிடராக அறிவிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி, முதல் கட்டமாக இந்த பணத்தையாவது கொடு. இல்லை, அது கொடுக்க முடியாது, கொடுக்க மாட்டோம், இப்படியே சொல்லி இழுத்தடித்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ உங்களுக்கு புரியுதா ஏன் தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களில் மோடி அரசு கேரளாவையும் தமிழ்நாடையும் தொடர்ந்து வஞ்சித்து கொண்டிருக்கிறது? ஒன்றுமில்லை, இதே இயற்கை பேரிடர் நடக்கக்கூடிய காலகட்டங்களில் தான் ஒடிஷாவில் இப்படி ஒரு சம்பவம் நடக்குது. ஒடிஷாவில் எவ்வளோ கேட்குறாங்க அப்படின்னா 5527 கோடி ரூபா கேட்குறாங்க. மோடி எவ்வளோ கொடுத்தாரு தெரியுமா? 3146 கோடி ரூபா உடனே கொடுத்துட்டாரு. ஒடிஷாவில் யார் இருக்கிறா உங்களுக்கு நல்லா தெரியும். ஒடிஷாவில் பாஜக ஆட்சி இருக்குது இல்லையா? அங்கே கேட்டதுமே உடனடியாக கொடுக்கப்படுகிறது. பீகாரில் உடனடியாக கொடுக்கப்படுகிறது. ஆனால் மிகப்பெரிய பேரிடர்களை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய சமீப காலங்களில் கேரளாவாகட்டும் நம்முடைய தமிழ்நாடாகட்டும், இங்கே இது தொடர்பாக நம்ம ஏதாவது கேட்டோம்னா நமக்கு எதுவுமே இல்லை. எவ்வளோ பெரிய சிக்கலான சூழல். இதில் ஒன்று பார்க்கணும். மோடிகிட்ட நான் சொல்ல விரும்புகிறேன், அமித்ஷாட்டையும் சொல்ல, RSS காரன்ட்ட நான் சொல்ல விரும்புகிறேன். இவ்வளவு பெரிய நெருக்கடியை நீங்கள் இந்த ரெண்டு மாநிலங்களுக்கு கொடுத்த பிறகு கூட எல்லா துறைகள்லையும் முன்னணியில் இந்த ரெண்டு மாநிலங்கள் தான் இருக்குது. மறக்க முடியுமா யாராவது? ஏன்? அதுதான் தமிழ்நாடு கேரளாவுடைய சிறப்பு. அதை உடைக்கணும். அதை இல்லாமல் ஆக்கிறதுக்கு தான் இன்னைக்கு மிகப்பெரிய சூழ்ச்சிகள் பின்னப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த ரெண்டு மாநிலங்களிலும் ஒரு பக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சியில் இருக்குது, இன்னொன்று திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கிறது. இந்த ரெண்டு ஆட்சியிலையுமே மற்ற மாநிலங்களை விட மக்களுடைய வாழ்வாதாரம் மிக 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 சிறப்பாக இருக்கிறது. இந்த இடத்துக்கு கேரளா தமிழ்நாட்டுடைய இடத்திற்கு குஜராத் வரணும்னா இன்னும் 100 வருஷம் ஆகும். அவ்வளோ பெரிய சிக்கல் இருக்குது. அப்போ அதனால தான் மோடியும் அமித்ஷாவும் RSSும் சேர்ந்து இங்கே ஏதாவது பண்ணி ஆட்சிக்கு வர முடியுமா அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும், கேரள மக்களுக்கு தெரியும், RSS பாஜக என்பது எந்த நேரத்திலும் ஒரு மாநிலத்தினுடைய ஆக்கத்திற்கு பயன்படாது, அது அழிவுக்கு மட்டுமே பயன்படும் என்பதை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.